எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் ஷேர் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இரவு நேரத்தில் வாசலில் இந்த சக்தி வாய்ந்த பொருளை தினமும் எரியுங்கள். கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனை காணாமல் போகும், பணவரவு நன்றாக இருக்கும். கார்த்திகை மாதம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இரவு நேரம் ஒரு எத்தனை மணி போல் இதை நம்ம செய்யலாம்? இப்போ லைனு நம்ம தனித்தனி வீடுங்களாக இருந்தால் எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம வாசலுக்கு வெளியில் வச்சு இதை எரிச்சிடலாம். அப்படி இல்லை அப்பார்ட்மெண்ட்டு வீடாக இருந்தால் நம்ம வாசலில் வச்சு எரிக்கும் போது ஏதாவது சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் மறைவிடமாக பார்த்தீங்கன்னா வாசலுக்கு வெளியே தான் இதை செய்யணும், வீட்டுக்குள்ளே செய்யாதீங்க. நிறைய பேர் கேட்பீங்க, வீட்டுக்குள்ளேனா பால்கனி இருக்குதுமா, பால்கனியில் எரிக்கலாமா, இல்லைனா எங்களுக்கு மொட்டை மாடி இருக்குதுமா, மொட்டை மாடியில் எரிக்கலாமான்னு கேட்பீங்க. தாராளமாக மொட்டை மாடியில் எரிக்கலாம், பால்கனிலையும் எரிக்கலாம். ஏன்னா ஒருத்தருக்கு தெரியாமல் எப்பவுமே ஒரு விஷயம் நம்ம செய்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு வேண்டுதலே கூட நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? குழந்தைங்க கிட்ட கூட கேட்டு பாருங்களேன், என்ன வேண்டன அப்படின்னு கேட்டோம்னா சொல்லுவாங்க. சொன்னால் பலிக்காது, நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா குழந்தைங்க. அந்த மாதிரி விஷயந்தான் இதுவும் ஒன்று. நம்ம எந்த விஷயத்தையுமே எல்லார்கிட்டேயும் சொல்லிக்கிட்டு எல்லார்கிட்டேயும் நான் இந்த கோவிலுக்கு போனேன், இந்த கோவிலுக்கு போயிட்டேன், எனக்கு இது நடந்துச்சு, இதை மாதிரி பண்ணி தான் இது நடந்துச்சு அப்படின்னு எல்லார்கிட்டேயும் சொல்லாதீங்க. உங்களுக்கு ரொம்ப பிரியமானவங்கக்கிட்ட, உங்களை பற்றி வெளியில் யார்கிட்டையும் பேசாதவங்கக்கிட்ட சொல்லலாம், தவறு கிடையாது. ஆனால் அவங்க ஒரு கஷ்டத்தில் இருக்கிறாங்கன்னும் போது இதை மாதிரி செஞ்சால் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். நான் செஞ்சேன்னு சொல்கிறத விடவே இதை மாதிரி செஞ்சால் நல்லது நடக்கும், கடன் அடையும். கடன்னாலேங்க கண்டிப்பாக கடன் பிரச்சனை என்பது ஒரு பெரிய சுமை வீட்டுக்கு. அந்த கடன் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே உண்மையாலும் கடன் இருக்கிறவங்க அந்த இடத்துல இருந்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். அவங்க நம்ம நினைப்போம் கடன்னா இவங்களுக்கு கோடிக்கணக்கில் சொத்து இருக்குதுன்னு நினைப்போம். ஆனால் அந்த சொத்துக்கு இணையாக கடனும் வச்சுருப்பாங்க ஈக்குவலாக. பார்க்குறதுக்கு வெளியில் பகட்டாக இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா கார் இஎம்ஐயாக இருக்கும், வீடு இஎம்ஐயாக இருக்கும். அதை பார்த்து எப்பவுமே நம்ம ஒன்று நினச்சிப்போம், நமக்கு கீழே உள்ளவர்கள் கோடி. அப்போவே அந்த பாட்டில் எழுதி வச்சுட்டாங்க, நமக்கு கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடுன்னு. அந்த மாதிரி நமக்கு கீழே கோடி பேர் இருக்கிறாங்க. அதை நினச்சி நம்மளுக்கு கிடைச்ச வாழ்வு உண்மையாலுமே நல்ல வாழ்வுங்க அப்படின்னு வேண்டிக்க, தெய்வத்துக்கிட்ட வேண்டுங்க. நல்லது எனக்கு நல்லது செஞ்சிருக்க கடவுளே. நேராக நீங்கள் சிவன்கிட்ட போங்க, எந்த கோவிலுக்கு உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்குமோ அந்த தெய்வத்துக்கிட்ட போங்க. உங்களுக்கு நன்றியை மட்டும் நீங்கள் சொல்ல பழகிக்கோங்க. என்னை இந்த அளவுக்கு என்னை நல்லா வச்சிருக்கிற, இந்த அளவுக்கு எனக்கு வாங்குறதுக்கு எனக்கு தெம்பு கொடுத்துருக்குற, இந்த அளவுக்கு எனக்கு அந்த கடன் பிரச்சனையை கூட தாங்கிறதுக்கு தெம்பு கொடுத்துருக்குற அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட நன்றி சொல்லுங்கள். அந்த மாதிரியே அந்த விஷயத்தில் ஒன்று தான் இப்போ நம்ம இன்றைக்கி இதை எரிக்க போகிறோன்ற விஷயம். இது கார்த்திகை மாதம் மட்டும்தான் செய்யணுமாமா, மற்ற நாட்களில் செய்யக்கூடாதான்னு நினைக்காதீங்க. மற்ற நாட்கள்லையும் செய்யலாம். ஆனால் ஒரு ஒரு முறை நீங்கள் எரிக்கும் பொழுதும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்குங்க. அது என்ன ரெண்டு விஷயம் சொல்ல போகிறேன் இதுக்கு இந்த வீடியோவில் நான். மொதல் விஷயம் என்னென்னா, ஒரே ஒரு கட்டி கற்பூரம் எடுத்துக்கோங்க. அந்த கட்டி கற்பூரம்னு இல்லை, வில்லையில் இருந்தால் கூட ஓகே தான். ஒரு அகல் விளக்கு அதுக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த அகல் விளக்கை வெளியில் வச்சுருங்க. வச்சுட்டு அந்த கற்பூரத்தை எடுத்துட்டு வீடு ஃபுல்லும் கையில் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு வீடு ஃபுல்லும் அந்த கற்பூரத்தை காமிங்க. ஏன்னா இது ரொம்ப முக்கியம். நம்ம வந்து சாதாரணமாகவே கற்பூர ஆரத்தி எதுக்கு காமிக்கிறாங்க? இப்போ தான் கோவிலுங்களில் வந்து அந்த கறி அந்த இடம் ஃபுல்லும் கறியாக பிடிச்சி போகுது, அப்பப்பயும் பெயிண்ட் அடிக்க முடியாதுன்ற காரணத்துக்காக நெய் தீபமாக ஆக்கிட்டாங்க. ஆனால் நம்மளுடைய தாத்தா பாட்டி காலத்துலேருந்தே கற்பூர ஆரத்தி தான் நம்ம காமிப்போம். அந்த கற்பூரம் வந்து கொஞ்சம் ஒரிஜினல் கற்பூரமாக வாங்கி வச்சுக்கோங்க. அதை நம்ம வீடு முழுவதும் ஆமாம், ஃபஸ்ட்டு எரிக்கிறதுக்கு முன்னாடி அதை காட்டணும்னு அவசியம் இல்லை. முதல்ல நான் சொல்கிறேன், நீங்கள் அந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையிலையாவது கற்பூர ஆரத்தி என்பது எல்லா ரூமுக்கும் காட்டுங்க. ஒரு ஒரு ரூமு நம்ம எந்த ரூமில் பிள்ளைங்க படிக்கிறாங்களோ, பிள்ளைங்க எந்த ரூமில் தூங்குறாங்களோ அந்த ரூமை காட்டுங்க. நம்ம நினைப்போம் நம்ம தாம்பத்தியம் இருக்கிறோமே அந்த ரூமுக்கு கற்பூர ஆரத்தி எடுத்துகிட்டு போகலாமான்னு. தவறே கிடையாது. எல்லாமே நல்லது விஷயந்தாங்க நம்ம வீட்டில். அது எதுவும் தாம்பத்தியம் என்பது கெட்ட விஷயம் கிடையாது. அதுக்காக நீங்கள் போயிட்டு அந்த பெட்ரூமில் காமிக்கிறது, எல்லா ரூம்லேயும் காமிச்சு சமையல் அறையில் கூட கேஸ் அடுப்புலாம் நிறுத்திட்டு கற்பூர ஆரத்தி காமிங்க. சரி, முதல்ல இந்த கற்பூரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு வீடு முழுவதும் காமிச்சிட்டு உள்ளங்கையில் வச்சு எடுத்துகிட்டு வந்து வாசலில் வச்சு எரிச்சிருங்க. அப்போ பத்திப்பெட்டி வெளியில் எடுத்துகிட்டு போய் வெளியில் நின்று ஒரு கற்பூரத்தை ஏற்றி அகல் விளக்கில் வச்சுருங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, கடன் பிரச்சனைலேருந்து உண்மையாக 100% உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். அடுத்த விஷயம் என்னென்னா, இன்னொரு பரிகாரம். இது கற்பூரம் ஏற்றுறவங்களுக்கு இது செய்யுங்க. 27 மிளகு எண்ணிக்கோங்க. எண்ணி ஒரு சிகப்பு துணியில் சும்மா இருக்கும் போது ஒரு 100 மிளகு வாங்கினா கூட போதும். அந்த 100 மிளகுல 100 கிராம் மிளகு வாங்கி வச்சுக்கிட்டு 27 27 மிளகா ஒரு முடிச்சு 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 முடிச்சா கட்டி வச்சுருங்க. ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு தினந்தோறும் ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா இது நைட்டு இரவு நேரத்தில் இது செய்யும் பொழுது தான் நம்மளுக்கு அதீத பலனை உண்டு பண்ணும். அதே மாதிரி அந்த அகல் விளக்கில் வச்சுக்கிட்டு வீடு முழுவதும் காமிங்கங்க. ஃபஸ்ட்டு வீடு முழுவதும் காமிங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்கிற அந்த பிரச்சனை ஏதோ ஒரு நெகட்டிவால் தான் எனக்கு இந்த கடன் பிரச்சனை இருக்குது. அந்த கடன் பிரச்சனை காணாமல் போக வேண்டும், அந்த கடன் பிரச்சனை காணாமல் போக வேண்டும் அப்படின்னு மனசார சொல்லுங்கள். சொல்லிட்டு பணம் பணம் தனம் தனம் வசியம் பணம் வசியம் தனம் வசியம்னு சொல்லிக்கிட்டே இருங்க. சொல்லிக்கிட்டே இதை செஞ்சு எடுத்துகிட்டு போய் அந்த மிளகு முடிச்சிருக்கு இல்லைங்களா, அதை வாசலில் வச்சு ஏற்றுங்க.
எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றிடுங்க. நீங்கள் ஏற்றிட்டு திரும்பி பார்க்காம வந்துருங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, லக்ஷ்மி நரசிம்மரை நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை கால பைரவருக்கு இந்த மிளகு தீபம் போடுவோம், நரசிம்மரை நினச்சி இந்த மிளகு தீபம் போடலாம். இந்த தீபத்தை நீங்கள் பொழுதோடு போடாதீங்க. பொழுது போய் நைட்டு படுக்க போகிற நேரத்தில் 9 மணிக்கு மேலே இதை நீங்கள் செய்யுங்களேன், உங்களுக்கு அக்கம் பக்கம் உள்ளவர்கள் தொல்லை கூட குறையுங்க. என்னமோ அவங்க ஏற்றி வைக்கிறாங்க, நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும் போல இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வரமாட்டாங்க. அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. பார்க்கலனா கூட பரவாயில்லைங்க, உங்களுக்கு அவங்களால ஒரு பிரச்சனை. ரெண்டாவது, கடன் என்பது நம்மளுக்கு எதிரி மாதிரி தான் நம்மளுக்கு. அடுத்தது இன்னொன்னா, குடிக்கிறாரு எங்கள் வீட்டுக்காரு, என் பிள்ளைகள் குடிக்கிறாங்க, என் பசங்க குடிக்கிறாங்க அப்படின்றவங்க கூட இதை மாதிரி நீங்கள் மிளகை செஞ்சு அவங்க பேரை உச்சரிச்சுக்கிட்டு அந்த மிளகை நீங்கள் ஏற்றி வச்சுட்டு வாங்களேன். இந்த கற்பூரம் ஏற்றுறதும் ரெண்டுமே ஒன்றாவே செய்யலாம். ஒன்று கற்பூரமும் ஏற்றலாம், இல்லை மிளகும் ஏற்றி வைக்கலாம். எரிய வைக்கிறது மிளகை, ஓகேங்களா? கற்பூரத்தையும் எரிய வைக்கிறது, இது ரெண்டுத்தையும் நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரும் பொழுது நிச்சயமாக சொல்கிறேன், கடன் பிரச்சனைலேருந்து நீங்கள் விடுதலை ஆவீங்க. இது ஒரு உண்மையான உண்மை. அதுக்கப்புறம் காலையில் அந்த எரிஞ்சு முடித்த அந்த மிளகு வந்து வெடித்து அப்படியே இருக்கும். அதை அப்படியே நம்ம பெருக்கி ஒரு தொடப்பத்தாலே கூட பெருக்கலாம், தப்பு கிடையாது. பெருக்கி டஸ்ட்பின்லேயே போடலாம். ஓடுற ஆறுலாம் கிடையாது. அதே அகல் விளக்கில் மறுநாளும் இதே மாதிரி கற்பூரத்தை ஏற்றி வைங்க. இதே மாதிரி 27 மிளகு வச்சு முடிச்சு போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் தினந்தோறும் 27 மிளகு ஏற்ற முடியாதுமான்னு நினைக்கிறவங்க வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமையாவது இரவு நேரத்தில் இதை நீங்கள் ஏற்றி வச்சு பாருங்கள். நிச்சயமாக கடன் பிரச்சனைலேருந்து உங்களுக்கு கண்டிப்பாக விடுதலை கிடைக்கும். நம்ம வீட்டுக்கு அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம வீட்டுக்கு கிடைக்கும். நம்ம ரூமு, ஹாலு எல்லாத்துலேயுமே ஒரு சுத்தபத்தம் என்பது நம்ம வீட்டில் இருக்க வேண்டும் இல்லைங்களா? ஒரு ஒரு ரூமுக்கு போனால் ஏன்டா அந்த ரூமுக்கு வந்தோன்ற மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம யாராவது நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா அவங்க பார்த்த உடனே பரவாயில்ல, இவங்க ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க வீட்டை, கோவில் மாதிரி இவங்க வச்சுருக்குறாங்க அப்படின்னு அவங்க மனசால நினைக்கணும். அப்படி அந்த அளவுக்கு நம்ம வீட்டை வச்சுருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக பண வரவு நம்மளுக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க. நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளத்துடன், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.